தென் அமெரிக்காவில் உள்ள பெரு நாட்டில் அரேகிப்பா மாகாணத்தின் மலைப்பாங்கான பகுதியில் நேற்று ஒரு கோரமான சாலை விபத்து நடந்துள்ளது. ஷலா நகரிலிருந்து அரேகிப்பா நோக்கி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த பஸ் ஒன்று சாலையில் எதிரே வந்த கார் மீது திடீரென மோதியது. இந்த மோதலில் பஸ் டிரைவரின் கட்டுப்பாட்டை முற்றிலும் இழந்து சாலை அருகே இருந்த அறுநூற்று ஐம்பது அடி ஆழமான பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் பஸ்ஸில் பயணித்த முப்பத்தேழு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் இருபத்தி நான்கு பேர் படுகாயமடைந்தனர். விபத்து நடந்த தகவலறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அறுநூற்று ஐம்பது அடி ஆழமான பள்ளத்தாக்கு என்பதால் மீட்பு பணிகள் கடினமாக இருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் பஸ் டிரைவரின் கவனக்குறைவா அல்லது வேறு ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.